ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி இருபத்தி ஒன்பது எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து. அவ்யக்த பாப்தாதா மதுபன். இப்பொழுது விதியின் நிலையை கடந்து சித்தி சொரூபம் ஆக வேண்டும். ஜென்மாஷ்டமி கிருஷ்ண ஜெயந்தி அன்று சொன்ன மகா வாக்கியம். இன்று எந்த சபை கூடியிருக்குதுன்னு பாப்தாதா கேட்குறாங்க. இந்த நேரம் தன்னை எந்த சொரூபத்தில் பார்த்துட்ருக்கீங்கன்னு கேட்குறாங்க. ஒரு வகையில் எப்படி பாப்தாதா பகுரூபியாக இருக்கிறாங்க, அதே மாதிரி நீங்கள் அனைவரும் பகுரூபி ஆவீங்க. ஆனால் இந்த நேரம் எந்த சொரூபத்தை தாரணை செஞ்சு இந்த சபையில் அமர்ந்திருக்கீங்க? இன்றைய சபை யாருடையது அப்படின்னு தெரிஞ்சிருக்கீங்களா? தற்சமயம் உலகத்து மனிதர்கள் உயர்ந்த ஆத்மாக்கள் உங்களை எந்த சொரூபத்தில் ஆவாகனம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லுங்க பார்க்கலாம். அனைத்து உயர்ந்த ஆத்மாக்களும் உங்களை ஆவாகனம் செஞ்சிட்ருக்காங்களா அல்லது ஒரு ஆத்மாவையா? யாரை ஆவாகனம் செஞ்சிட்ருக்கிறாங்க? தற்சமயம் உங்களுடைய எந்த சொரூபத்தை ஆவாகனம் செஞ்சிட்ருக்கிறாங்க? இப்போ உலகத்தில் எந்த நேரம் நடந்துட்டுருக்குது? ஆவாகனம் யாருடையது நடந்துட்டுருக்குது? தற்சமயம் இரண்டு சொரூபங்களில் ஆவாகனம் செஞ்சிட்ருக்கிறாங்க. உங்களைத்தான் ஆவாகனம் செஞ்சிட்ருக்கிறாங்க. ஆனால் பாருங்களேன், உங்களுக்கு அது தெரியலை. இந்த நேரம் மிக அதிகமாக வரதானி மற்றும் விஸ்வ கல்யாணக்காரி, அதாவது வரம் அளிப்பவர் மற்றும் உலகத்துக்கு நன்மை செய்பவர், வள்ளல் ரூபத்தில் உயர்ந்த ஆத்மாக்கள் உங்கள் அனைவரினுடைய ஆவாகனம் நாலா புறங்களிலும் நடந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா பக்தி மார்க்கம் மூலமாக மற்றும் பக்தியினுடைய ஆதாரத்தினால சக்திக்கு ஏற்றபடி உயர்ந்த காரியங்கள் மூலமாக என்னென்ன அற்ப காலத்து சாதனம் மற்றும் பொருட்கள் இன்றைய உலகத்தில் கிடைச்சிருக்குதோ அந்த அனைத்து அற்ப காலத்து பிராப்தியினுடைய சிம்மாசனம் ஆடத் தொடங்கிடுச்சு. எப்போ யாருடையதாவது ஆதார ரூப சிம்மாசனம் ஆடத் தொடங்குது அப்படின்னா அந்த நேரம் என்ன நினைவு வருது? அந்த நேரம் நிரந்தரமாக பிராப்தி செய்விக்கக்கூடிய மற்றும் சுகம் நிம்மதி கொடுக்கக்கூடிய தந்தை மற்றும் கூடவே சிவசக்திகள் மேலும் மகாதானி வரதானி தேவிகள் நினைவெல்லாம் வராங்க. ஏன்னா தேவிகள் மற்றும் மாதர்களினுடைய இதயம் அன்பானதாகவும் இரக்க மனமுடையதாகவும் இருக்கிற காரணத்தினால தற்சமயம் தாயினுடைய ரூபத்தில் பூஜை மற்றும் ஆவாகனம் அதிகமாக செய்கிறாங்க. சித்தி சொரூபம், அதாவது அனைத்து காரியங்களை சித்தியடைய செய்யக்கூடிய ஆத்மாக்களினுடைய ஆவாகனம் செய்வது தற்சமயம் அதிகமாக இருக்குது. இன்றைய நாட்களில் அனைத்து பிரச்சனைகளினால் நொந்து போயிருக்கும் பலமற்ற ஆத்மாக்கள், இலக்கை தேடக்கூடிய ஆத்மாக்கள் மற்றும் சுகம் சாந்தினுடைய பிராப்திக்காக துடிச்சிட்ருக்கும் ஆத்மாக்கள் முயற்சி செய்வதனுடைய விதியை விரும்பலை, மாறா விதிக்கு பதிலாக சகஜ சித்தியை விரும்புகிறாங்க. அதாவது என்ன காரியம் நினைக்கிறாங்களோ அதில் வெற்றியை விரும்புகிறாங்க. சித்திக்கு பிறகு விதியினுடைய மகத்துவத்தை தெரிஞ்சிக்க முடியும். அந்த மாதிரி ஆத்மாக்களுக்கு உலகத்துக்கு நன்மை செய்யும் ஆத்மாக்கள் உங்களுடைய எந்த சொரூபம் தேவையாக இருக்குது? தற்சமயம் அன்பு சொரூபம் தேவையாக இருக்குது. விதி நிறைந்த நிலை அல்ல, ஆனால் அன்பு நிறைந்த நிலை. முதல்ல அன்பை கொடுங்க, பின்பு விதியை சொல்லுங்க. அவங்க அன்புக்கு பிறகு விதியையும் அதன் பின் சாதனமாக அனுபவம் செய்கிறாங்க. அவங்க அன்புக்கு பிறகு விதியையும் அன்பின் சாதனமாக அனுபவம் செய்கிறாங்க. ஏன்னா வெளி ரூபத்தில் மின்னி கொண்டிருக்கும் உலகத்தில் மற்றும் விஞ்ஞான யுகத்தில் விஞ்ஞானத்தினுடைய சாதனம் அதிகமாகவே இருக்கவே இருக்குது. ஆனால் எவ்வளவு விதவிதமான அற்ப காலத்தினுடைய பிராப்தியினுடைய சாதனங்கள் உருவாகுதோ அந்த அளவே உண்மையான அன்பு, சுயநலமில்லாத அன்பு முடிவடைஞ்சிட்டே இருக்குது. ஆத்மாக்களின் மேல் உள்ள அன்பு முடிஞ்சு சாதனங்கள் மேல் அன்பு அதிகரிச்சிட்டு இருக்குது. ஆகினால அநேக விதமான பிராப்தி இருந்த போதிலும் அன்பினுடைய பிராப்தியின்மையின் காரணமாக திருப்தியாக இல்லை. மேலும் ஒவ்வொரு நாளும் அந்த அதிருப்தி அதிகரிக்கும். இந்த சாதனம் நாம் அடையும் லட்சியத்திலிருந்து நம்மை தூரமாக்கி கொண்டு செல்லக்கூடியது, அலைக்கழிக்கக்கூடியது அப்படின்னு உணர்வாங்க. இது ஆத்மாவை துடிக்க வைக்கக்கூடியது. அதாவது எப்படி சென்ற கல்பத்தினுடைய வர்ணனையாக குருடனுடைய குழந்தை குருடன் அப்படின்னு வர்ணிக்கப்பட்டிருக்குது. காணல் நீருக்கு சமமாக அனைத்து பிராப்திகள்ல இருந்து வஞ்சிக்கப்பட்டே இருந்து விடுறாங்க. அந்த மாதிரி அனுபவத்தை நேரத்துக்கு ஏற்ற மாதிரி நாலாபுறங்களிலும் செய்வாங்க. அந்த மாதிரி நேரத்தில் அப்படிப்பட்ட ஆத்மாக்களினுடைய அனைத்து மன விருப்பங்களை நிறைவேற்றக்கூடிய மற்றும் மனம் விரும்பிய உடனடி பலனை கொடுக்கக்கூடியதற்கு பொறுப்பாளராக யார் ஆவாங்க?
யார் அவரே சித்தி சுரூபமாக மேலும் இரவு பகலாக தடைகளை அகற்றக்கூடிய விதியிலேயே இல்லாதவராக சுயம் பாப்தாதா மூலமாக கிடைச்சிருக்கும் பிரத்யட்ச பலனாக அதீந்திரிய சுகம் மற்றும் அனைத்து சக்திகளினுடைய வரதானம் பிராப்தி ஆகியிருக்கும் வரதான மூர்த்தி ஆத்மாக்களாக யார் ஆகியிருக்கிறாங்களோ அவங்க தான் பாபா இதை செஞ்சிடுங்க, இதை கொடுத்துருங்க அப்படின்னு அவரே கூக்குரல் இடுபவராக இருக்க மாட்டார். ராயல் ரூபத்தில் கேட்பதனுடைய அம்சமும் இருக்காது. பாபா இது உங்களுடையவைகள், நீங்களோ கண்டிப்பாக செய்வீங்க. அப்படி அவராகவே செய்பவருக்கு நினைவூட்டி தனக்கு சமமான மனிதனாகவும் ஆக்க மாட்டார். ஏன்னா சொல்வதனால் செய்பவரை மனிதன் அப்படின்னு எடுத்துக்கொள்ளப்படும், சொல்லாமலே செய்பவரை தேவதை அப்படின்னு எடுத்துக்கொள்ளப்படும். தேவதைகளை படைப்பவராக இருப்பவரையும் என்னவாக்கி விடுறீங்க? அந்த மாதிரி மாஸ்டர் சர்வசக்திவான் அனைத்து அதிகாரங்கள் நிரம்பிய ஆத்மாக்கள் மற்றவர்களுக்கும் சுலபமாக சித்தியை பிராப்தி செய்விக்க முடியும். தன்னை சோதனை செய்யுங்க. அதுவும் சாதாரண சோதனை கிடையாது. சோதனை கூட நேரத்துக்கு தகுந்த மாதிரி சூட்சம ரூபத்தில் இருக்கணும். தற்சமயத்துக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு பாடத்தில் விதி சொரூபம் எவ்வளவு இருக்குது மற்றும் சித்தி சொரூபம் எவ்வளவு இருக்குது அப்படின்னு இதனை சோதனை செய்யுங்க. அதாவது ஒவ்வொரு பாடத்தில் விதியில் எவ்வளோ நேரம் செல்லுது மற்றும் சித்தி எவ்வளோ நேரம் அனுபவமாகுது. நான்கு பாடங்களிலும் எண்ணம், சொல், செயல் மூன்று ரூபத்தில் எந்த நிலை வரை வந்தடைஞ்சிருக்கிறேன், இந்த சோதனை செய்யணும். இப்போ மகாரதிகளுக்கு விதிக்கான நேரம் இல்லை, மாறாக சித்தி சொரூபத்தினுடைய அனுபவம் செய்வதற்கான நேரம் இல்லை. அப்படின்னா தற்சமயத்த அநேக பிரச்சனைகள் இதுவரை விதியில் மூழ்கி இருக்கக்கூடிய ஆத்மாக்களை அவங்களுடைய நிலையிலிருந்து பிரச்சனைகளினுடைய பாதிப்பில் சுலபமாக கொண்டு வரும். ஆகையினால பாண்டவர்கள் கடைசி நேரத்தில் உயர்ந்த மலையில் உருகி மறைந்துட்டாங்க அப்படின்னு வர்ணனை இருக்குது. அதாவது சுயம் தேக அபிமானம் மற்றும் துக்கமான உலகத்தின் பிரபாவத்திலிருந்து விலகிய உயர்ந்த நிலையில் நிலைச்சிருக்கிறாங்க. உயர்ந்த நிலையில் நிலைத்திருந்து கீழே இருப்பவர்களை பார்வையாளராக காட்சியாக பாருங்க. அந்த மாதிரி நிலையில் இருப்பவர் தான் பிரச்சனை சொரூபமாக இல்லாமல் சமாதான சொரூபம் ஆகிடுவாங்க. ஆகையினால தற்சமயம் அந்த மாதிரியான நிலை தேவையாக இருக்குது. அந்த மாதிரி இருக்குதா? என்ன ஆகும், எப்படி ஆகும், எனக்கு என்ன ஆகும் அப்படின்னு கொஞ்சம் கூட குழப்பத்தில் வரவில்லையே. ஆடாத சொரூபமுடையவராக இருக்கீங்க இல்லையா? ஆடாத நிலையில் கொஞ்சம் கூட ஆட்டம் வேண்டாம். அந்த மாதிரி நிலை உள்ளவங்க தான் வெற்றி ரத்தனம் ஆவாங்க.
பாப்தாதா இன்று குழந்தைகளுடைய கட்டளைப்படி கட்டளைப்படி நடப்பவனுடைய பங்கு செஞ்சிட்ருக்கிறாங்க. நிகழ்ச்சிப்படி வரலை. அப்படி நீங்களும் தந்தையை பின்பற்றி நடப்பவர்களாகுங்க. நாளை ஆத்மாக்களினுடைய ஆவாகனம் இருக்குது, தந்தையினுடையது கிடையாது. நீங்கள் அனைவரும் கூட தன்னுடைய உலக மகாராஜன் சொரூபத்தை மற்றும் எஜமான நிலையினுடைய குழந்தை சொரூபத்தில் மிக நன்றாக நிலைச்சிருங்க. அதன் மூலம் உங்களுடைய அவரவர்களுடைய பக்தர்கள் அற்ப காலத்தினுடைய தரிசனத்தை கண்டு கூட மகிழ்ச்சி அடைஞ்சிடறாங்க. மேலும் அனைவரும் முழு நாளில் எத்தனை பக்தர்களுக்கு தந்தை மூலமாக பக்தியினுடைய பலனை கொடுத்தீங்க அப்படின்னு பின்பு அனுபவம் சொல்லுவாங்க. அனைவரும் முழு நாளில் எத்தனை பக்தர்களுக்கு தந்தை மூலமாக பக்தியினுடைய பலனை கொடுத்தீங்க அப்படின்னு பின்பு அனுபவம் சொல்லுங்க. தன்னுடைய பக்தர்களை திருப்தியோ படுத்துவீங்க இல்லையா? ஒருவனுடைய நினைவு சின்னம் மட்டும் கிடையாது, ஒருவரின் கூடவோ நீங்கள் அனைவரும் இருக்கீங்க. அப்படி நாளை உங்கள் அனைவரினுடைய ஜென்மாஷ்டமியை கொண்டாடுவோம். அனைவரும் கிருஷ்ணனுக்கு சமமாக தேவதை சொரூபத்தில் இருப்பீங்க இல்லையா? உங்கள் அனைவருடைய தேவதை சொரூபத்தின் நினைவு நாள் அது. உலகத்தினர் கொண்டாடுவாங்க. மேலும் நீங்கள் என்ன செய்வீங்க? அவங்க கொண்டாடுவாங்க, நீங்கள் கொண்டாடுபவர்களாக அவங்க கொண்டாடுவாங்க, நீங்கள் கொண்டாடுபவர்களுக்காக மகாதானி மற்றும் வரதானி ஆவீங்க. நல்லது. அப்படி கடலையும் கூட அன்பு கடல்ல மூழ்க செய்யக்கூடிய எப்பொழுதும் தந்தைக்கு சமமாக அனைத்து சித்தி சொரூபமானவர்களுக்கு ஒவ்வொரு வினாடி அனைவருக்காகவும் விஸ்வ கல்யாணக்காரி வரதானியாக இருக்கக்கூடியவர்களுக்கு சுயம் தன் மூலமாக தந்தையினுடைய சாட்சாத்காரம் செய்விக்கக்கூடிய சாட்சாத் தந்தை சொரூபமான சாட்சாத்காரம் செய்விப்பவர்களுக்கு எப்பொழுதும் நிராகாரி மற்றும் எப்பொழுதும் நல்லொழுக்கம் உள்ள உயர்ந்த ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவினுடைய அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம். எப்படி வெளிநாட்டில் லௌகீக வாழ்க்கை மிக வேகமானதாக இருக்குதோ அதே மாதிரி ஆத்மாவினுடைய முயற்சி செய்வதனுடைய வேகமும் அதிகமாக இருக்குதா? நீங்கள் சேவாதாரி தான் இல்லையா? சேவையை தவிர வேறொன்றும் கிடையாது. எழுந்தாலும் சேவை, தூங்கினாலும் சேவை, கனவு கண்டாலும் சேவதாரியினுடைய ரூபத்தில் பார்க்குறீங்க. அந்த மாதிரி சேவாதாரி தானே? ஒவ்வொரு வினாடி ஒவ்வொரு மூச்சும் தனக்காக இல்லை, சேவைக்காக இருக்குது. தன்னுடைய ஓய்வுக்காக இன்றி, தன்னுடைய முயற்சி வரை இன்றி, தன்னுடையதனுடன் மற்றவர்களுடைய முயற்சி, இந்த மாதிரியானவரை தான் சேவாதாரி அப்படின்னு சொல்கிறது. அந்த மாதிரி சேவைக்கு தகுதியானவர் என்ற சீட்டு நெற்றியில் ஒட்டப்பட்டு இருக்குதா? சேவைக்கு தகுதியானவனுடைய நெற்றியில் என்ன அடையாளம் இருக்கும்? ஆத்மா என்ற மணி, நெற்றியின் மணி, அது பிரகாசமாக இருப்பதாக தென்படும். இதுதான் சேவைக்கு தகுதியானவனுடைய லேபிள் ஆகும். நல்லது. வரதானம், எல்லைக்கு அப்பாற்பட்ட சம்பூர்ண அதிகாரத்தின் நிச்சயம் மற்றும் ஆன்மீக போதையில் இருக்கக்கூடிய மிக உயர்ந்த செல்வந்தர் ஆகுக. மிக உயர்ந்த செல்வந்தர் ஆகணும் அப்படின்னா பாபா சொல்கிறாங்க, எல்லைக்கு அப்பாற்பட்ட சம்பூர்ண அதிகாரத்தினுடைய நிச்சயமும் ஆன்மீக போதையிலும் இருக்கணும். அப்பதான் மிக உயர்ந்த செல்வந்தராக ஆகலாம். பாபா விளக்கம் கொடுக்குறாங்க, தற்சமயம் குழந்தைகள் நீங்கள் அந்த மாதிரி உயர்ந்த சம்பூர்ண அதிகாரியாக ஆகிறீங்க. அதன் மூலமாக சர்வ சக்திகள் நிறைந்தவரின் மேல் உங்களினுடைய அதிகாரம் இருக்குது. பரமாத்ம அதிகாரி குழந்தைகள் அனைத்து உறவுகளின் மற்றும் அனைத்து செல்வத்தின் அதிகாரத்தை பிராப்தி செஞ்சிடுறாங்க. இந்த நேரம்தான் தந்தை மூலமாக அனைத்து உயர்ந்த செல்வங்கள் நிறைந்தவர் ஆகுக அப்படிங்கிற வரதானம் கிடைச்சிருக்குது. உங்ககிட்ட அனைத்து குணங்களின், அனைத்து சக்திகளின் மற்றும் உயர்ந்த ஞானத்தின் அழியாத செல்வம் இருக்குது. ஆகையினால உங்களை போன்ற செல்வந்தர் வேறு யாரும் கிடையாது. இந்த நேரம்தான் தந்தை மூலமாக அனைத்து உயர்ந்த செல்வங்கள் நிறைந்தவர் ஆகுக அப்படிங்கிற அந்த வரதானம் கிடைச்சிருக்கு. உங்ககிட்ட அனைத்து குணங்களின், அனைத்து சக்திகளின் மற்றும் உயர்ந்த ஞானத்தினுடைய அழியாத செல்வம் கிடைச்சிருக்கு. ஆகினால உங்களை போன்ற செல்வந்தர் வேறு யாருமே கிடையாது. பாபா ஸ்லோகன் சொல்கிறாங்க, எப்பொழுதும் விழிப்போடு இருந்தீர்கள் அப்படின்னா கவனக்குறைவு முடிவடைஞ்சிரும். உங்ககிட்ட இருக்கக்கூடிய கவனக்குறைவு முடிவடையணும் அப்படின்னா எப்பயுமே சதா நீங்கள் விழிப்போடு இருக்கணும். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.